மக்களே வணக்கம். Welcome to Saral Jacob estate life.
காலையில இப்படிதான் இருக்கும். ஒரு 8, 8:30, 9 மணி வரைக்கும் இந்த க்ளவுட்ஸ் அப்படியே இருக்கும். அப்படியே கொஞ்சம் வெயில் வர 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 டிஸ்பர்ஸ் ஆயிரும். ஒவ்வொரு நாளைக்கு என்னென்னா அந்த கம்ப்ளீட்டாக அந்த முன்னால் இருக்க பச்சை லைன் அது தெரியாமல் ஃபுல்லாக மூடிடும். இங்கேருந்து பார்த்தா சும்மா அப்படியே நாங்கள் பஞ்சுக்கு மேலே நிற்கிற மாதிரி இருக்கும். அது அவ்வளோ தூரம் ஃபுல்லாக கவர் பண்ணியிருக்கும். அது இங்கே பாருங்கள், இப்போ எங்களுக்கு இது வந்து காலையில் அருமையான வியூ ஒன்று கொடுக்கும். அது இப்போ எங்களுக்கு பனி காலத்தில் வர ஒரு பிரச்சனை என்னென்னா, இந்த மாதிரி கொழுந்து வந்து இது மாதிரி ஒரு பிளிஸ்டர் பைட்டுன்னு அது அந்த குளிரில் அஃபெக்ட் ஆகும். ஃபஸ்ட்டு இது மாதிரி ஒரு வெள்ளை பபுள் ஒன்று வரும். அந்த வெள்ளை பபுள் வந்து இப்படியும் மாறும், இப்படியும் மாறி இது அப்படியே கருகிரும். இது வந்து கிளைமேட்டிக் கண்டிஷன் ரொம்ப பனி பெஞ்சதுன்னா இந்த பிரச்சனை வரும். பனி பெஞ்சிட்டு வெயில் அடிக்காமல் இருந்ததுன்னா இந்த ப்ராப்ளம் வரும். அதனால் இது பாருங்கள், இது வந்து எங்களோட ஹார்வெஸ்ட் வந்து கன்சிடரபுளாக குறைக்கும். இது பயங்கரமாக குறைக்கும். இப்போ என்ன பண்ணோன்னா இதெல்லாம் கிளியர் பண்ணி எடுத்தோன்னா இது மாதிரி புது அரும்பு, இது மாதிரி புது அரும்பு வரும். அது வரைக்கும் நாங்கள் ஃபுல்லாக அதை கிளியர் பண்ணி எடுக்கணும். அதை இந்த வீட்டு பின்னாடி இந்த ஜாக் ஃப்ரூட் மரம் இருக்குது. இந்த ஜாக் ஃப்ரூட் மரம் பாருங்கள் எவ்வளோ உயரமாக இருக்குன்ட்டு. நான் தெரிஞ்ச கிட்டத்தட்ட ஒரு 50 ஃபீட் ஹைட் இருக்கும். இந்த மரத்துக்கு எங்களுக்கு தெரிஞ்சு 60 வயசு ஆகுது இது. ஏன்னா நாங்கள் 60 இயர்ஸ் முன்னாடி இந்த ப்ராப்பர்ட்டி எங்கள் கிராண்ட் ஃபாதர் வாங்குறப்ப இந்த மரம் இதே சைஸில் தான் இருந்தது. அது இன்னும் அப்படியே தான் இருக்குது. இதுதான் மேக்ஸிமம் இதுதான் வளரும் போல இருக்குது. இந்த சைஸில் இருக்கிற அவ்வளோ காயெல்லாம் கரிச்சு கரிச்சு காய்ச்சி கொட்டுவது. புல் வெட்டுற இடத்துல பாருங்கள், இந்த விரியன் பாம்பு குட்டி. இப்போ பாருங்கள், மேலே என்ன அழகாக டிசைன் இருக்குது பாருங்கள். இது அழகான டிசைன் பாருங்கள். இது சரியான விஷப்பாம்பு. இது புல் க்ளீன் பண்ண நேரம் புல்லுக்குள்ளே இருந்தது.